நாங்கள் அந்த தசரா செட்டு வந்து ஒரு 7 வருஷமாட்டு நடத்திட்டு இருக்கிறோம். காலியான இடம், அதில் வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதில் வந்து அம்மன், காளி, சுடலை மாடன் போன்ற ஃபோட்டோ வச்சு தினசரி பூஜை பண்ணி 2 வேளை வந்து அந்த கோயில், அந்த தசரா செட்டை வந்து ஒரு கோயில் மாதிரி பூஜை பண்ணி ஒரு கோயில் நிகழ்ச்சி, கொடை விழா நிகழ்ச்சியில் நடப்பது போல் வந்து பிரம்மாண்ட முறையில் நடத்திட்டு இருக்கிறோம்.
இந்திய அளவில் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் மிகவும் முக்கியமான பண்டிகை தசரா. இந்தியாவில் மைசூருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா விழா மிகவும் உலக அளவில் புகழ்பெற்றதாகும். தசரா 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இது நவராத்திரி விழா என்றும் அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான வீடுகளில் நவராத்திரியை முன்னிட்டு கொலு வைத்து அமைதியான முறையிலேயே அவரவர் வீடுகளில் அம்மனை தங்களுக்கு பிடித்த வடிவங்களில் வழிபடுவது வழக்கம். அதுவே குலசேகரப்பட்டணம் முத்தாரம்மன் கோவிலுக்கு மாலையிடும் பக்தர்கள் பெரும்பாலும் கிராமங்களில் உள்ள வீதிகளில் உள்ள காலியிடங்களில் கூடாரம் அமைத்து அதில் முத்தாரம்மன், காளி போன்ற பல தெய்வங்களை வைத்து வழிபாடு நடத்தி தங்கள் நேர்ச்சைக்கு ஏற்ப வேடமணிந்து குழுக்களாக ஊர் ஊராக சென்று காணிக்கை பிரித்து தசரா நாள் இறுதியில் குலசேகரப்பட்டணம் முத்தாரம்மன் கோவிலுக்கு சென்று காணிக்கையை செலுத்தி முத்தாரம்மனை வழிபட்டு விரதத்தை முடித்துக் கொள்வது வழக்கம். இதில் கூடாரம் போல் அமைத்து அதில் தற்காலிகமாக அம்மன் புகைப்படம், காளி சிலை போன்றவற்றை வைத்து மாலையிடும் பக்தர்கள் அதனை தற்காலிகமாக ஒரு கோவில் போல வழிபட்டு வருவது வழக்கம். இதில் கூடாரத்தில் பின்பற்றப்படும் நடைமுறைகள், இதன் கலாச்சாரம் குறித்தும் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரபுரத்தில் தசரா செட் அமைத்துள்ள பக்தர் சோமசுந்தரம் கூறுகையில்,
என் பேர் சோமசுந்தர், குமரி மாவட்டம் பகுதியில் உள்ள குலசேகரபுரம் பகுதியில் உள்ள தசரா செட்டிலிருந்து பேசுகிறேன். நாங்கள் அந்த தசரா செட்டு வந்து ஒரு 7 வருஷமாட்டு நடத்திட்டு இருக்கிறோம். 7 வருஷமாட்டு முதல்ல சின்னதாட்டு ஆரம்பிச்சது, இப்போ வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து நாங்கள் ஒரு காலியான இடம், அதில் வந்து ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அதில் வந்து அம்மன், காளி, சுடலை மாடன் போன்ற ஃபோட்டோ வச்சு அதுமாதிரி அந்த Kulasai Mutharamman கோவிலில் போய் கும்பம் எடுத்து இந்த மாதிரி தினசரி பூஜை பண்ணி 2 வேளை வந்து அந்த கோயில், அந்த தசரா செட்டை வந்து ஒரு கோயில் மாதிரி பூஜை பண்ணி அந்த மாதிரி நாங்கள் விரதம் இருந்து இங்கே தங்கியிருந்து நாங்கள் இந்த வழிபாடு பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து ஒரு பெரிய வாகனம் ஊர்வலம், மஞ்சள் நீராடுதல் போன்ற பெரிய ஒரு கோயில் நிகழ்ச்சி, கொடை விழா நிகழ்ச்சியில் நடப்பது போல வந்து பிரம்மாண்ட முறையில் நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்கள் தசரா குழு உறுப்பினர் மட்டும் இல்லாமல் வந்து எங்கள் ஊரில் உள்ள எல்லா பகுதியில், ஊர் பகுதியில் உள்ள எல்லா சமுதாய மக்களும், அதேமாரி மகளிர் பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் வந்து ஏராளமான நன்கொடை அளித்து வந்து இந்த தசரா செட்டு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்காங்க.
இந்த தசரா முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஷெட்டை அப்படியே என்ன பண்ணுவாங்க?
செட்டை வந்து அப்படி பிரிச்சிருவோம். முதல்ல வந்து இந்த கும்பம் இருக்கும். அந்த ஒவ்வொரு சாமிக்குள்ள கும்பம், குலசையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கும்பத்தை வந்து கரைச்சிட்டு அதை வந்து அந்த பிறையை வந்து இது இந்த சாமியோட ஒரு இது அருள் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி அதில் வந்து சைவ படையல், அசைவம் சமையல் பண்ணி அந்த மாலையை கலத்தின பிறகு அசைவ சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அந்த பிறையை பிரித்து நாங்கள் அந்த விரதத்தை கலைப்போம்.
இப்போ கடந்த சில ஆண்டுகளா பார்க்கும்போது, இப்போ லாஸ்ட் ஒரு 10 வருஷமா எடுத்துக்கிட்டா இந்த செட்டு போட்டு வழிபடுற முறைகள் வந்து அதிகரிச்சிருக்கு எல்லா ஊர்லயுமே. இப்போ தெருக்கல்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ அந்த தெருக்கல்ல வந்து போட்டு வழிபடுறதுங்கிறது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்குமா, இல்ல பல்வேறு மாற்றங்கள் ஏதாவது இருக்குமா?
இல்லை, இப்போ சின்னதாட்டு வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவங்களால வசதிக்கு ஏற்ற முறையில் வந்து சின்னதாட்டு வழிபாடு பண்ணுறாங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி உள்ள வழிபாடாக தான் இருக்கும். நம்ம குமரி மாவட்டத்தில் பொறுத்தளவில் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து காளி பூஜையை பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பத்துல இருந்து உள்ள டைமில் தான் பெரும்பாலான தசரா செட்டில் வந்து காளி பூஜை நடத்துகிறாங்க. இது திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நவராத்திரிக்கு முன்னாடியே அந்த காளி பூஜை நிகழ்ச்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க.